Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு நெல்லிக்காய் தொக்கு தான் செய்ய போகிறோம். அது வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம உப்பவே செஞ்சு உப்பவே சாப்பிட்ற மாதிரியான ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். இது உப்பில் ஊற வைக்க வேண்டாம், வெயிலில் காய வைக்கணும், டக்குன்னு செஞ்சிடலாம் பாருங்கள். அதுக்கு வந்து நான் இட்லி பாத்திரத்தில் இதை ஆவியில் வேக வைக்க போகிறேன். இட்லி பாத்திரத்தை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தட்டில் வந்து நெல்லிக்காயை வச்சு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். 10 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு வேக வைக்கலாம். அதுக்குள்ளே வெந்துட்டுருக்கட்டும். இந்த சைடு நம்ம வந்து கடுகும் வெந்தயமும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வெந்தயம் எதுக்குன்னா நம்ம வந்து தொக்குல போடுறதுக்காக தான். இது நல்லா பாருங்கள், நல்லா பொரியணும். நல்லா கிளறி விட்டு நல்லா வறுபடணும். நல்லா வாசம் வருது பாருங்கள், அந்த பக்குவத்தில் இருக்கணும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு தட்டில் ஆற வச்சு நம்ம வந்து இடிக்கல்ல தான் போட்டு இடிக்க போகிறோம் பாருங்கள். அதுக்குள்ளே நெல்லிக்காய் வெந்துருச்சு. நல்லா பாருங்கள், 10 நிமிஷம் கரெக்டாக நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நம்ம வில்லைகளாக நம்ம எடுத்துக்கணும். உள்ளே இருக்கிற கொட்டையை நீக்கிட்டு இந்த மாதிரி கத்தியில் வந்து அதை பாருங்கள், அந்த பாட்டில் வச்சு இப்படின்னு கட் பண்ணாவே அழகாக வந்துடும். ஆல்ரெடி இது வெந்தனால கரெக்டாக பாருங்கள், கீத்து கீத்தாக வந்துடும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி நம்ம கொட்டையை மட்டும் தூக்கி போட்டுடலாம். நமக்கு வந்து இந்த நெல்லிக்காவோட இது தான் அந்த சதை பகுதி தான் நமக்கு தேவைப்படும். பாருங்கள், இந்த மாதிரி வில்லைகளாக நம்ம எடுத்துக்கிட்டாவே நல்லா ஈஸியாக வந்துடும். அந்த கோடு உள்ள பகுதியில் கத்தியில் வச்சு கட் பண்ணால் கரெக்டாக வந்துடும். நான் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து வெந்தயத்தையும் கடுகையும் போட்டு நல்லா நம்ம இடிக்கல்லில் போட்டு இடிச்சிக்கலாம். தூள் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா தூள் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்க நெல்லிக்காவை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியாக நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்பவும் நான் நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திப்பியாக இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பேன் வச்சு நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இது கொஞ்சம் வந்து நம்ம ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படும். நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், இது கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிறேன். பத்தலைன்னு இன்னும் 2 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம் நம்ம. இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். இந்த நெல்லிக்காய் தொக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். துவர்ப்பு சுவை கம்மியாக இருக்கும். நம்ம வேக வச்சு செய்யறனால துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்காது. அதனால் நல்லாவே நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். சாதம் நம்ம இட்லி தோசையோட கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த எண்ணெயெல்லாம் இழுத்து நல்லா தொக்கு நமக்கு ரெடியாகும். ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம கிளறி விடணும். ஆயில் பத்தாதப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். நம்ம எவ்வளோ ஊற்றினாலும் அந்த நெல்லிக்காய் தொக்கு இழுத்துக்கும். நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். அப்பப்போ நம்ம வந்து தேவைப்படுறப்பெல்லாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கலர் மாறி வரணும். பாருங்கள், எண்ணெயும் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு, கலரும் மாறி வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம கிளறிக்கலாம். உப்பை வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த பெருங்காய வெந்தயத்தூளும் நம்ம கடுகு தூளும் இதில் போட்டுக்கலாம். அது போடும்போது நல்லா வாசனையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பவே செஞ்சு உப்பவே சாப்பிடக்கூடிய நெல்லிக்காய் தொக்கு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.